Pesummai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாம கேட்க போற அத்தியாயம் தூண்டிலில் சிக்கியது தாரசி. வாங்க கேட்கலாம். மந்திராசுரன், சிகராசுரன், யாகம் யாழி மூவரும் மகுடாந்த மலையை சென்றடைந்தனர். அங்கே மந்திராசுரன் மலை முன் நின்று ஆசானே என்று கூற மலையின் வாயிற்கதவு திறந்தது. அன்றுதான் முதன் முதலாக சிகராசுரனும் யாகம் யாழையும் செல்கின்றனர் என்பதால் அவ்விடத்தையும் அந்த மலையில் கதவு திறந்த விதத்தையும் வியப்புடன் பார்த்து கொண்டே மந்திராசுரனை பின்தொடர்ந்து உள்ளே சென்றனர். உள்ளே நுழைந்தவர்களுக்கு பல ஆச்சரியங்கள் காத்திருந்தது. உள்ளே பல வகையான பாம்புகள், பூரான்கள், தேள்கள் மற்றும் பெரிய சிலந்திகள் சூழ அமர்ந்திருந்தார் ஆசான் கார்கோடையன். தன் சிஷ்யர்களின் வருகையை பார்த்தவர் வாருங்கள் வாருங்கள் என்றார். மூவரும் ஆசானுக்கு வணக்கம் தெரிவித்ததும் சிகராசுரன், ஆசானே, இது என்ன? இவைகளின் நடுவில் தாங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஏன் உங்கள் தலைவன் மதிநாகசுரன் ஒன்றும் கூறவில்லையா? சொன்னார், ஆனாலும் நான் இதை எதிர்பார்க்கவில்லை. நானும் தான் நீயும் யாகம் யாழியும் இங்கு மந்திராசுரனுடன் வருவீர்கள் என எதிர்பார்க்கவில்லை. அது அது வந்து என்ன ஆயிற்று மந்திராசுரா, நீ சொல். ஏன் இவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை? அவர்கள் இருவருக்குமே தற்போது திருமணத்தில் நாட்டமில்லையாம். அவர்களுக்கு தோன்றும்போது நிச்சயம் செய்து கொள்கிறோம் என்று கூறியதால் என்னுடனே இருவரையும் அழைத்து வந்து விட்டேன் ஆசானே. அப்படியா, சரி. நீங்கள் மூவரும் விடியற்காலையில் தாரசிக்கு செல்ல வேண்டும். ஆகையால் நன்றாக இங்கேயே ஓய்வெடுங்கள். எனக்கு இன்னும் கொஞ்ச வேலை பாக்கியிருக்கிறது, அதை முடித்து விடுகிறேன். ஆசானே, இந்த பிராணிகள் நம்மை ஒன்றும் செய்திடாதே. இவைகள் நான் உருவாக்கியவை, ஆகையால் நம்மை ஒன்றும் செய்யாது. என் கட்டளைப்படி நடக்க இருக்கும் நமது படையின் முதல் வீரர்கள் இவைகளே. கவலை வேண்டாம் யாகம் யாழி, நிம்மதியாக உறங்கு. சரி ஆசானே என்று கூறிவிட்டு சிகராசுரன் மற்றும் மந்திராசுரனுடன் சென்று உறங்கினாள் யாகம் யாழி. காலை விடிந்தது. கதிரவன் எழுந்தான். அவனுக்கு முன்னால் எழுந்தனர் அசுர குலத்தினர். அவரவர் கதாபாத்திரத்திற்கு ஏற்ப ஆசான் பரமபத அரண்மனையை உருவாக்கத் துவங்கினார். கோபரக்கன் மகிமாவை பிரயோகம் செய்து மனை உருவாவதை மறைத்து நின்றான். மந்திராசுரன் பிராகாமியம் பிரயோகம் செய்து தாராசியின் ஊர் தலைவர் ஆனார். ஊர் தண்டோராக்காரரை அவசரமாக வரவழைத்து தண்டோரா போட்டுச் சொல்ல வேண்டிய செய்தியை அவனிடம் கொடுத்து அதை உடனே ஊர் முழுவதும் சொல்லி வர உத்தரவு கொடுத்தான். தண்டோராக்காரரால் ஊர் தலைவர் உத்தரவை ஏற்காமல் இருக்க முடியுமா?
விடியற்காலை என்றும் பாராமல் உடனே செயலில் இறங்கினர். ஒவ்வொரு தெருவிலும் நின்று, அதாகப்பட்டது என்னவென்றால், ஊர் எல்லையில் ஒரு பரமபதமனை ஒன்று நிறுவப்பட்டுள்ளது. அதனுள் சென்று அங்கே இருக்கும் பரமபதம் விளையாட்டை விளையாடினால் நாம் நினைத்ததெல்லாம் நடந்தேறும் மற்றும் அதில் வெற்றி பெற்றால் விலை மதிப்பில்லா பொன்னும் பொருளும் அளிக்கப்படும் என்று நம் தலைவருக்கு ஓலை வந்துள்ளது. அதன்படி அனைவரும் சென்று விளையாட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்துள்ளார் நமது தலைவர். அந்த அரண்மனைக்கு நம்ம ஊர் மக்கள், ஆண்கள், பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் என அனைவரையும் சரியாக இன்னும் ஒரு ஐந்து மணி நேரத்தில் அங்கே ஒன்று கூட சொல்லியிருக்கிறார் என்று தண்டோரா போட்டுச் சொல்லிக் கொண்டே சென்றார்கள். அதை கேட்டதும் பொன்னுக்கும் பொருளுக்குமாக ஆசைப்பட்ட பலர் வேகமாக எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு ஊர் எல்லையை சென்றடைந்தனர். மீதமுள்ளவர்களையும் அங்கே அனுப்புவதற்காக நவியாகம்ஷியும் மிலானாசுரியும் அந்த ஊர் மக்கள் தலைவனின் மந்திரியையும் தலைவனின் தங்கையையும் பிராப்தி மற்றும் வசித்துவம் கொண்டு வசியப்படுத்தி அவர்கள் முதலில் உள்ளே அனுமதி பெற்று சென்றதாகவும் பொன் பொருள்கள் கிடைத்ததாகவும் கூறி கை நிறைய பொன் பொருட்களுடன் ஊருக்குள் வந்து அனைவரிடமும் கூறி காட்டினர். அந்த அரண்மனையின் அழகையும் வர்ணித்து பேசினர். ஊர்க்காரர்களில் பலர் பல கேள்விகளை கேட்க அனைத்திற்கும் அவர்களை அங்கு போக வைக்கும்படியான பதில்களை சொன்னார்கள் தலைவனின் மந்திரியும் தங்கையும். அதை கேட்ட அனைவரும் பிரமித்து போனார்கள். உடனே ஊரே எல்லையில் திரண்டு நின்றது. சிகராசுரனும் யாகம் யாழியும் தங்களின் லகிமா அனிமா சித்திகளை பிரயோகம் செய்து அந்த ஊர் மக்கள் அனைவரும் எல்லை சென்று விட்டார்களா, ஊருக்குள் இன்னும் யாரேனும் இருக்கிறார்களா என்று ஒரு நோட்டமிட்டு அப்படி எவருமே இல்லை என்பதை ஆசானிடமும் மதிநாகசுரனிடமும் சென்று கூறினர். அவர்கள் சொன்னதும் மதிநாகசுரன் ஆசானிடம், எல்லாம் தயாரா ஆசானே? கோபரக்கனை விலகச் சொல்லலாமா? யாகம் யாழி, சிகராசுரா, உங்களின் வெளிவேலைகள் முடிந்தன. ஆகையால் நீங்கள் இருவரும் தீப்பிழம்பின் அடியில் உள்ள பாதாள தலத்திற்கு இப்போது சென்று அடுத்த பணியையும் இதேபோல் சிறப்பாக செய்திட அங்கே காத்திருங்கள். ஆகட்டும் மதி, நாங்கள் இருவரும் இப்போதே செல்கிறோம். ஹே பாதாள பைரவி என்று ஒருமித்து கூறி அங்கிருந்து விடை பெற்று பாதாள தலத்திற்குச் சென்றனர் சிகராசுரனும் யாகம் யாழி. மீண்டும் ஆசானிடம் கோபரக்கனை நகரச் சொல்லலாமா என்று கேட்டான் மதிநாகசுரன். அதற்கு ஆசான், சற்று பொறு மதிநாகசுரா, இதோ முடிந்துவிடும். நரன்கள் கலைந்து போய்விடக்கூடாது ஆசானே. அவர்களை அதிக நேரம் காக்க வைத்தால் பின் திரும்பச் சென்றுவிடப் போகிறார்கள். பின் நமது முயற்சிகள் எல்லாம் வீணாகப் போய்விடும். அந்த கவலை உனக்கு வேண்டாம் மதிநாகசுரா. நரன்களை அங்கிருந்து செல்லாது பார்த்துக் கொள்வான் மந்திராசுரன். எனினும் என் வேலையும் முடிந்தது. கோபரக்கா, நீ விலகி பாதாள தலத்திற்குச் செல்லலாம் என்று கார்கோடையன் சொன்னதும் அவன் மெல்ல விலகி அப்படியே பாதாள தலத்தில் சிகராசுரனுடனும் யாகம் யாழியுடனும் சேர்ந்து சாம்பினிகளை அடைத்து வைக்க காத்திருந்தான்.
கோபரக்கன் விலகியதும் பரமபத அரண்மனையின் வெளித்தோற்றத்தைக் கண்டு வாய்ப்பிளந்து நின்றனர் அவ்வூர் மக்கள். அவர்கள் எங்குமே கண்டிடாத அப்படிப்பட்ட உயரமான சுழல் வடிவிலான பிரம்மாண்டமான அரண்மனையின் வாயிற்கதவு திறந்ததும் உள்ளே முதலில் நுழைவதற்காக போட்டியிட்டுக் கொண்டும் முட்டி மோதிக்கொண்டும் காத்திருந்தனர் மக்கள். அதை கண்டதும் மதிநாகசுரனுக்கு வென்றுவிட்டதைப் போல மனதில் எண்ணம் தோன்றி அது அவன் முகத்தில் தெரிய, அதை பார்த்த ஆசான், மதிநாகசுரா, நாம் இன்னும் ஆட்டத்தை ஆரம்பிக்கவே இல்லை, அதற்குள் மனதில் வெற்றியை கொண்டாடத் துவங்கிவிட்டாயா? இல்லை இல்லை ஆசானே, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா மதி? ஆரம்பமானதுமே வெற்றியை கொண்டாடுவது என்பதில் எனக்கு உடன்பாடில்லை. மீண்டும் சொல்கிறேன், பொறுமையை கடைபிடி, எல்லாம் தானாக நடந்தேறும். புரிகிறதா? சரி ஆசானே, சரி. எப்போது அவர்களுக்கு உள்ளே நுழைய அனுமதி கொடுக்க வேண்டும்? நாம் இன்னும் திறக்கவே இல்லையே. ஆனால் எப்படி எவருக்கும் தலைவனின் மந்திரி சொன்னதிலும் தங்கை சொன்னதிலும் சந்தேகமின்றி இருக்கிறார்கள்? அவர்கள் சொன்னதை நீ கவனிக்கவில்லை மதிநாகசுரா. அவர்கள்தான் தலைவனின் ஆட்களாயிற்றே, அதனால் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டதை எவர் சந்தேகப்படுவர்? சரி, இனியும் நேரம் கடத்த வேண்டாம். நான் மேலே உள்ள அறைக்குச் சென்று சாம்பினி மந்திரத்தை உச்சாடனம் செய்ய துவங்கி அரை மணி காலம் கழித்து உள்ளே அவர்களை அனுமதித்து நமது ஆட்டத்தை துவங்கு மதிநாகசுரா, நான் சென்று வருகிறேன். அப்படியே ஆகட்டும் ஆசானே. தாங்கள் தங்கள் மந்திரத்தை உச்சரிக்கத் துவங்கி சரியாக அரை மணி நேரத்தில் நான் என் ஆட்டத்தை துவங்குகிறேன். சென்று வாருங்கள், வெற்றி நமதே என்று மதிநாகசுரன் கூறியதும் அங்கிருந்து மேல்தளத்தில் உள்ள அறையில் சென்று பாதாள பைரவி முன் அமர்ந்து சாம்பினி மந்திரத்தை உச்சாடனம் செய்ய துவங்கினார் கார்கோடையன். அரை மணி நேரமானதும் மதிநாகசுரன் தனது அசுரர்களுக்கே உரித்தான குரலில் தங்கள் அரண்மனையின் வாயிலில் காத்திருந்த நரன்களுக்கு கட்டளையிடத் துவங்கினான். இங்கு எங்கள் பரமபத அரண்மனைக்கு வருகை தந்து விளையாட்டில் பங்கெடுத்து பற்பல பரிசுகளை அள்ளிச் செல்ல வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்போது தாங்கள் அனைவரும் உள்ளே வரலாம். விளையாட்டின் விதிமுறைகள் பற்றி தங்களுக்கு தங்கள் தலைவன் கூறியிருப்பார். ஆனாலும் மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் என்று மதிநாகசுரன் சொன்னதும் மக்களிடையே இருந்து வந்த சலசலப்பு முற்றிலும் இல்லாமல் போய் அனைவரும் அமைதியாக கேட்கத் துவங்கினர். மதிநாகசுரன் தொடர்ந்தான். உள்ளே வந்ததும் முதலில் எங்கள் அரண்மனையை நீங்கள் பார்த்து ரசிக்கலாம். ஆனால் முதலில் ஒருவர் அங்கே இருக்கும் முதல் அறையினுள் நுழைந்து விளையாட்டை ஆரம்பிக்க வேண்டும். அவர் அடுத்த அறைக்கு விளையாட்டில் முன்னேற்றம் அடைந்ததும் அடுத்தவருக்காக கதவு திறக்கும். இப்படியே இந்த பரமபத அரண்மனையினுள் தளத்திற்கு பத்து என்று இருக்கும் நூறு அறைகளில் உள்ள விளையாட்டுகளையும் விளையாட வேண்டும். அப்படி விளையாடி வெற்றியுடன் வெளிவருவோர் நினைத்து பார்த்திடாத அளவுக்கு பரிசுகள் வழங்கப்படும். இடையிலே தோற்றுப்போவோர் அந்தந்த அறையிலிருக்கும் வலதுபுறம் கதவு வழியே வெளியேற வேண்டும்.
அவரவர் முன்னேற்றம்படி பரிசுகள் அளிக்கப்படும். உள்ளே வந்துவிட்டால் எக்காரணம் கொண்டும் பாதியில் வெளியே செல்ல அனுமதி இல்லை. விளையாட்டை விளையாடி பரிசு பொருட்களுடன் தான் செல்ல வேண்டும். எங்கள் பரமபத அரண்மனையிற்குள் வந்துவிட்டால் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெரிய மாற்றம் உண்டு. உங்கள் வாழ்நாளில் நினைத்திடாத வண்ணம் மாறிவிடுவீர்கள் என்பதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன். இப்போது எங்கள் அரண்மனை வாயிற்கதவு திறக்கப்படும். வாருங்கள், உள்ளே வாருங்கள் என்று கூறியதும் பிரம்மாண்டமான பரமபத அரண்மனையின் கலைநயமிக்க வாயிற்கதவு மெல்ல திறக்கப்பட்டது. பரிசு பொருட்களுக்கு ஆசைப்பட்டு ஒரு கூட்டமும், அரண்மனையின் அழகினை காண வந்த ஒரு கூட்டமும், உள்ளே அப்படி என்னதான் இருக்கிறது என்ற ஆர்வத்தில் வந்த கூட்டமும், அத்துணை நேரம் காத்திருந்தது வீண் போகாமல் பரிசுடன் வீடு திரும்ப வேண்டி ஒரு கூட்டமும் என அந்த ஊர் மக்கள் அனைவரும் உள்ளே சென்றனர். முதலில் ஊர் தலைவரும் அவர் குடும்பமும் பின் மற்றவர்கள் என வரிசையாக உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள். அனைவரும் அந்த அரண்மனை அமைக்கப்பட்ட விதத்தில் மெய்மறந்து ரசித்துக் கொண்டிருந்தனர். அவர்களுக்கு சாப்பிட பழ வகைகளும் இனிப்பு பண்டங்களும் எல்லாம் நேர்த்தியாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதை அவர்களுள் பலர் எடுத்து ரசித்து உண்டு மகிழ்ந்தனர். அசுரர்களின் திட்டப்படி விளையாட்டு அறைக்குள் முதலில் உள்ளே செல்ல வேண்டியவர்கள் தலைவன், அவர் மனைவி மற்றும் மந்திரி. ஏனெனில் அவர்களை உள்ளே விட்ட பின்தான் மந்திராசுரன், நவியாகம்ஷி மற்றும் மிலானாசுரி பாதாள தலத்திற்கு செல்ல முடியும். ஊர்த்தலைவன் அனைவரையும் ஒன்றாக நிற்கச் செய்து தான் முதலில் உள்ளே விளையாட செல்வதாக கூறி அவர் பின் தன் தங்கையும் தன் மனைவியும் அவள் பின் தன் மந்திரியும் மீண்டும் விளையாடுவார்கள். மந்திரியின் பின் தாங்கள் ஒவ்வொருவராக உள்ளே வந்து விளையாட வேண்டும் என்று கூறி முதல் அறைக்கு முன் நின்றார். கதவு திறந்தது. உள்ளிருந்து வாருங்கள் தலைவரே என்று ஒரு குரல் ஒலித்தது. அனைவரும் அந்த கதவுக்குள் என்ன உள்ளது என்பதை அறிய முட்டி மோதிக்கொண்டு எட்டி பார்த்தனர். ஆனால் ஒன்றுமே தெரியாததால் ஏமாற்றம் அடைந்த அவர்களுள் சலசலப்பு ஏற்பட்டது. அப்போது மந்திரியான மிளானாசுரி அவர்களிடம், கவலை வேண்டாம், நீங்கள் அனைவரும் உள்ளே செல்லத்தான் போகிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் சென்றே தெரிந்து கொள்ளப் போவதை எதற்கு எட்டி பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும்? வெளியே உள்ளதைப் போலவே உள்ளேயும் அழகு எழில் கொஞ்சும் வேலைப்பாடுகளை பார்க்கலாம். அனைவரும் அமைதியாக இருங்கள் என்றதும் அனைவரும் அமைதியானார்கள். பின் அவரவர் முறை வருவதற்காக காத்திருக்க துவங்கினர். முதல் அறையின் கதவிற்குள் சென்றார் ஊர் தலைவர். அவர் உள்ளே சென்றதும் கதவு படார் என்ற சத்தத்துடன் மூடியது. முதல் அறைக்குள் தலைவன் சென்று கதவு அடைந்ததும் மந்திராசுரன் மீண்டும் பிராகாமியம் உபயோகித்து தன் உடலுக்கே திரும்பி பாதாள தலத்திற்குச் சென்றான். அந்த அறையினுள்ளிருந்த தலைவனுக்கோ ஒன்றுமே புரியவில்லை. தான் எங்கு இருக்கிறோம், எப்படி அங்கு வந்தோம் என்ற குழப்பத்தில் நின்றிருந்தவன் அந்த அறையை ஒரு நோட்டமிட்டான். அப்போது திடீரென அவர் முன் கருநாகம் ஒன்று படமெடுத்து நின்றது. அதை பார்த்ததும் பயத்தில் உறைந்து நின்றார் ஊர்த்தலைவர். அந்த கருநாகம் ஏன் அங்கிருந்தது? அதை பார்த்ததும் ஊர்த்தலைவர் என்னானார் என்பதை பற்றி அறிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.